பின்னணி பாடகி, நடிகை, சின்னத்திரை பிரபலம் என பன்முகம் கொண்ட shivangi பிரபல கர்நாடக இசைக்கலைஞரும் பின்னணி பாடகியுமான திருமதி binnikrishnakumar அவர்களின் மகளாவார். இவர் தன் பெற்றோரை பற்றி இப்படி கூறியுள்ளார். அப்பா தயிர் சாதம், அம்மா முந்திரிக்கொட்டை, அதோட என்ன போல அம்மா காந்தாரி என்று ஒரு நேர்காணலில் நகைச்சுவையாக கூறியுள்ளார். காரணம் கேட்டபோது, அப்பா தயிர் சாதம் போல தயிர் சாதம் சாப்பிடுபவர்கள் எல்லாம் ரொம்ப பாவமாய் சாஃப்ட் கேரக்டராய்த்தான் இருப்பார்கள் என்று கூறும் shivangi, அம்மா ஒரு முந்திரிக்கொட்டை. காரணம், உறவினர்களுக்காகவோ நண்பர்களுக்காகவோ சர்ப்ரைஸாக கிஃப்ட் கொடுக்கலாம் என்று முடிவு செய்திருந்தால் அதை பின்னி மேம் அவர்கள் அவரிடமே சென்று, ஏய் shivangi உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்க போறா என்று முன்னதாகவே கூறிவிடுவாராம். அல்லது எடே சர்ப்ரைஸ் பார்க்கலாம் வாங்க என்று நேரடியாக வீட்டுக்கே அழைத்து வந்து விடுவாராம். இதனால் உறவினர்கள் யாரும் இது போன்ற விஷயங்களை எல்லாம் தன் தாயாரிடம் கூறுவதை இப்போது நிறுத்தி கொண்டார்களாம். அத்துடன் என் அம்மாவும் என்னை போல் காந்தாரி என்று கூறியுள்ளார். காந்தாரி என்பது பச்சை மிளகாயின் ஒரு வகை. காரணம், கோபம் வந்தால் அதிகமாக கோபப்பட்டு சத்தமாக கத்தி சண்டை போட்டு விடுவாராம். நானும் அப்படித்தான் என்று shivangi கூறியுள்ளார்.